Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் என் மனதார உன் மனம் குளிர சந்தோஷ வாக்கினை தர உன் சாயப்பா நான் வந்துள்ளேன். மகிழ்ச்சியாக கேள் என் குழந்தையே. உன் வாழ்வில் இதுவரை நீ கனவில் கூட நினைத்து பார்த்திடாத ஒரு அற்புதம் நிச்சயம் நடக்கப் போகிறது. உன் அப்பா நான் நடத்தி தருவ தருவதாக முடிவெடுத்து விட்டேன். இதுவரை நீ என்னிடம் வந்து பல விஷயங்களை நிறைவேற்றி கொடு அப்பா என்று கேட்கிறாய். நானும் என் பிள்ளைக்காக பல விஷயங்களை நடத்தி கொடுத்தும் இருக்கிறேன். நீ நன்றி சொல்லியும் மகிழ்ந்தும் இருக்கிறாய் அல்லவா? ஆனால் இன்றோ நீ எப்பொழுதும் நினைத்து பார்க்காத, கனவில் கூட நீ யோசித்து பார்க்காத ஒரு அற்புதம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது என்பதை தெரிவிக்கவே வந்திருக்கிறேன். முழுமையாக கேள் குழந்தையே. முடிவில் நீ ஒரு அற்புதத்தை உணர்வாய். உன் கடந்த காலத்தை விட உன் எதிர்காலம் சிறப்பாக உள்ளது. எனவேதான் உன் கடந்த காலத்தை மறந்துவிடு என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கிவிட்டது. விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள் ஏங்கும். உன் மனம் நடந்து விடாதா என்று தவிக்கும். உன் உள்ளம் உன்னை உருக்குலைக்க வந்த வைத்த சூழ்நிலைகள் என்றும் எல்லாமே சிதறப்போகிறது. நீ வெற்றி பெற்று உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு கிரீடத்தை சூட்டப் போகிறாய். இப்பொழுது இருக்கும் இந்த சூழ்நிலைகளை பார்த்து கலங்கி நிற்கின்றாய். நீ வெகு சீக்கிரத்தில் பூத்து குலுங்கப் போகின்றாய். ஒரு இடத்தில் நிராகரிக்கப்பட்டு ஒரு இடத்தில் நிராகரிக்கப்பட்டு விட்டாய் என்று வருத்தப்படாதே. நிச்சயமாக நீ வேறு நீ வேறு ஒரு சிறந்த இடத்தில் சிறப்பான இடத்தை அடைவாய். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் அருகில் நான் இருக்கும் பொழுது என்னை மீறி உன்னை யாராலையும் நெருங்க முடியாது. உனக்கு தேவையானதை நான் அனுமதிப்பேன். மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே. அப்பாவின் பார்வை உன் மேல் இருக்கும் பொழுது ஏன் வருத்தப்படுகின்றாய்? ஏன் கலங்கி நிற்கின்றாய்? ஒரு நாள் விடியும் என்று தானே காத்திருந்தாய். இதோ உனக்கான அந்த நாள் வந்துவிட்டது என்று கூறுகிறேன். இன்னும் கலங்கிக் கொண்டே இருந்தாய் என்ன அர்த்தம்? வேதனைகளை வேதனைகளை எல்லாம் உனக்கு வெற்றிகளாக மாறும். சோதனைகள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் சாதக சாதனைகளாக மாறும். வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்கு அல்ல மகளே, உன்னில் மறைந்திருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கே. இப்பொழுது நீயே உணர்ந்திருப்பாய். ஆரம்பத்தில் பயந்து அழுது கொண்டிருந்த நீ இப்பொழுது எத்தனை தைரியமாக, எத்தனை துணிச்சலுடன் நிமிர்ந்து நிற்கிறாய். உன்மேல் உனக்கே ஒரு நம்பிக்கை வந்துவிட்டதே அல்லவா? இனிமேல் யாரும் எனக்கு தேவையில்லை, என் வாழ்க்கையை என்னால் வாழ முடியும் என்ற நம்பிக்கை உனக்கு பிறந்திருக்கிறது அல்லவா? ஒரு நொடியேனும் அந்த நம்பிக்கையை நீ உணர்ந்தாய் அல்லவா? இதுவே உன் சோதனைகளின் வெற்றி. நீ அடைந்த வெற்றி இழந்து விட்டேன் என்றெல்லாம் வருத்தப்பட ஒன்றும் இல்லை. இறைவன் உனக்காக எழுதப்பட்ட ஒன்று கூட தருவதலாக கூட தவறுதலாக இன்னொருவரிடம் சென்று விடாது. எது உனக்கானதோ அது நீ அடைந்தே தீர்வாய். இதுதான் இயற்கையின் நியதி. உனக்காக எழுதப்பட்ட விதி தானே. கிடைத்த பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் கோமாளிகளை நிறைந்த உலகம் இது. ஆனால் நீ இழந்தது உன் பொக்கிஷங்களை அல்ல, உன் குப்பைகளை மட்டுமே. உனக்கான பொக்கிஷம் உனக்காக இன்னும் காத்திருக்கிறது. வெற்றிடமாக இருந்தாய், அப்படித்தானே அந்த இடத்தில் புதிதாய் ஒன்றை வந்து நிரப்ப முடியும். இத்தனை நாள் நீ குப்பைகளை சுமந்து அலைந்தாய். இப்பொழுதுதான் அவைகளை எல்லாம் நீக்கிவிட்டு வெறும் கால்களோடு நிற்கின்றாய், வெறும் கைகளோடும் நிற்கின்றாய். அந்த கைகளில் பொக்கிஷத்தை கொண்டு நிரப்பப் போகின்றேன். இப்பொழுது உனக்கு ஒன்றும் புரியாது. உன்னை விட்டு தீயவைகளை எல்லாம் அகன்று விட்டது. இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தத்தான் போகிறேன். அதை உணர்வதற்காக உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். இதுவரை நீ என்னிடம் கேட்டதை விட பல மடங்கு அதிகமாய் நான் உனக்கு தரப்போகிறேன். நீ நினைத்து கூட பார்க்காத சில விஷயங்கள் சந்தோஷமாக நடைபெறும். இனி உன்னை சுற்றி நடக்கும் நல்ல விஷயங்களையும் எனது அற்புதங்களையும் நீ நம்ப முடியாமல் நீ மகிழ்ச்சியில் திகைத்து நிற்பாய். இன்று முதலே அதற்கான நல்ல மாற்றங்களையும் நீ உணர ஆரம்பிப்பாய். உன் கண்முன்னே எல்லாமும் நடக்கப் போகிறது. நீ அதிசயித்து போகப் போகிறாய். எனது இந்த வார்த்தைகள் மேல் எத்தனை நம்பிக்கை வைக்கிறாயோ அத்தனை விரைவாகும், அத்தனை மேலாகும். உனக்கு எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். எனவே தான் மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.